நம்ம எல்லாம் அங்கதான் உட்காந்து வச்சுட்டு
ஆ
வாங்க வாங்க அப்படியே வாங்க சார், வாங்க வாங்க.
இங்க பிடிச்சி போய் எல்லாம் அங்க போனா அங்கதான்
ஆ சரிங்க, ஒரு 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 ரெண்டு நிமிஷம் இருங்க, அப்புறம் பண்ணுறேன் உனக்கு.
நாலு வீட்டுக்கு
ஆ சரி.
ஆமாம்
இதெல்லாம் நம்ம வீட்டு வீட்டுக்கு போய் பிரச்சாரம் பண்ணணும். நம்ம நம்ம congress பத்தி திவாரி பத்தி சொல்லணும், எல்லாத்துக்கும் சொல்லணும். வீட்டு வீட்டுக்கு போய்
வாங்க சார்.
கை சின்னம் பஞ்சா.
வாங்க அப்படியே கும்பலாக நில்லுங்க, வாங்க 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 அப்படியே வாங்க.
வாங்க, முன்னாடி வாங்கலாம், முன்னாடி வாங்கலாம்.
இல்லை, இந்த பக்கம் கோயில் பக்கம் இருக்குங்க.
அப்படியே அப்படியே நில்லுங்க.
எடுத்துட்டு
அப்படியே அப்படியே வாங்க வாமா வாங்க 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 நில்லுங்க ராஜா நில்லுங்க. வாங்க வாங்க சார், நீங்கள் நில்லுங்க.
பெரியவங்க பெரியவங்க என்ன அவங்க
வாங்க சார், நீங்கள் நில்லுங்க.
मनीष तिवारी को वोट देना, पंजा का निशान है। हमने इस बार पूरा जोर लगा के मनीष तिवारी को தமிழ்ல சொல்லுமா
தமிழில் தமிழில் சொல்லுங்கள். எனக்கு ஒன்று நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நான் எனக்கு தமிழ் தமிழில் தான்.
நீங்க சொல்லுங்க தமிழ்ல.
நீங்கள் ஏதோ ஒரு வெளிநாட்டு பாஷையில் பேசுவீங்க.
இங்கே தமிழில் சொல்லணுமா?
தமிழில் சொல்லுங்கள். மணிஷ் திவாரிக்கு ஓட்டு போடுங்க, நல்ல மனிதர் அவர், வந்து congress கட்சியில்.
அதாவது தமிழ் மக்கள் அனைவரும் Chandigarh ல பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ரொம்ப அதிகமாக பல இடத்துல இருக்காங்க. அந்த பல இடத்துல இருக்கிற மக்கள் அனைவருமே எப்போதுமே காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, கை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா வீடு, வேலை, இருப்பிடம் அத்தனையுமே congress பார்ட்டி தான் கொடுத்தது. இன்னைக்கு இந்த இருக்கிற இடத்தையும் congress பார்ட்டி தான் கொடுத்துருக்குது. அதனால இப்போது மணிஷ் திவாரி அவர்கள் ரொம்ப நல்லவர்னு சொல்லி நம்ம சார் அவர்கள், வக்கீல் சார் அவர்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே நம்ம மக்களை, தமிழ் மக்களை மீட் பண்ணி நம்ம இந்த அவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன்றாடி எங்கள் தமிழ் மக்களை பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு மிக்க நன்றி. நாங்கள் அனைவரும் தமிழ் தமிழ் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. அவர் வந்ததுக்கு
மணிஷ் திவாரி
கை சின்னம், கை சின்னம் மனிஷ் திவாரிக்கு.
மணிஷ் திவாரி அவருக்கு கை சின்ன கை சின்னத்துக்கு கண்டிப்பாக போடுவோம். அவர் எங்களை மீண்டும் எங்களுக்கு குறை இருக்குது, சில குறைகள், அதை தீர்த்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி சார். நன்றி சார்.
ஓகே பாய்.
சார், நான் யூனியன்ல இருக்கேன் சார்.
அப்படியா?
ஆமாம், இன்னும் நிறைய பேசுறேன் சார்.
அதான் அதான் பிரமாதமா அதான் சொல்லி இல்லை சொல்லாமே இவ்வளோ. வாங்க ராயரையா, நில்லுங்க. நீங்கள் தான் பூஜாரியா?
ஆமாம், இருக்காங்க இன்னும் நிறையா பேர்.
இன்னும் எத்தனை பூஜாரி இருக்கீங்க?
இது ஓம் சக்தி, அது மாரியம்மன்.
ஓ, இது ஓம் சக்தி. ஓகே.